திருவடிக்கோலம் முருகன் கோயிலையும் பார்த்தாச்சு. அப்படியே பார்த்தா பைரவன் கோயிலையும் பார்த்து அடுத்ததாக நம்ம வந்து மகாபலிபுரம் வந்துட்டோம். மகாபலிபுரம் வந்து பக்கத்தில் இருக்க கடலையும் ஒரு கல் சிற்பங்களையும் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். சிற்பக்கலை பார்க்க வந்தோம். சரி, பார்க்க வந்த இடத்துல சரி ஏதாவது வாங்கிட்டு போகலான்னு நான் இந்த துப்பாக்கி ஒன்று வாங்கிட்டு வந்து பார்த்தா சுற்றி எல்லா இடத்துலையும் நம்ம சிற்பக்கலை இல்லை நம்ம பிடிச்சது என்ன வேணால் வாங்கிக்கலாம். விலையெல்லாம் குறவாக தான் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே கண்டிப்பாக உங்களுக்கு என்ன பிடிக்குதோ வாங்கிட்டு போங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கடை வா இது வந்து கலை நயமான பொருட்கள்லாம் இருக்குது. நம்ம நாட்டு அதிபர்களே வந்து இங்கே வந்து சுற்றி பார்க்குற அளவுக்கு நம்ம தமிழுடைய சிற்பக்கலை இருக்குது. நுழைவாயிலுக்கு வந்துட்டோம். இங்கே வந்து ஸ்கூல் டூர்லாம் கூட வந்துட்டாங்க. நம்மளும் போய் தனியாக டிக்கெட் எடுத்து போக போகிறோம்.
டிக்கெட் டிக்கெட் எடுக்கிற கவுண்ட்ரு.
டிக்கெட் எடுக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். நமக்கா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க போகலாம்.
மாங்காய் வர சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
நம்ம வந்து மாமல்லபுரத்துக்கு உள்ளே போகிறதுக்கு வந்து டிக்கெட் எடுக்க வந்திருந்தோம். பெரிய ஆளுங்க மட்டும் தான் டிக்கெட்டு, இல்லை என்ன மாதிரி இல்லை ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஃப்ரீ தான்.
ஆ ஆ
வீடியோ எடுத்துருக்கேன். இது வந்து திரௌபதி ரதம். படி உள்ள சிற்பம். இது வந்து மலையை இது வந்து மலையை குடஞ்சி ஒரே பாறையில் செஞ்சது. வந்து ஒவ்வொன்றா தனித்தனி எடுத்துட்டுலாம் வரல. ஒரே பாறையில் மொத்தமாக அதை ஒரு பெரிய குழி மாதிரி தோண்டி அதை அப்படியே செஞ்சுட்டாங்க. பாருங்க எவ்வளோ பெரிய நந்தின்னு.
யானை யானை பார்த்தியா? ஒரே நீங்கள் போதும். ஏய்.
அந்த அதுக்கு முன்னாடி.
போய் நிக்கவா?
இந்த அவ வரட்டுமையா?
நான் போய் செல்ல மாதிரி நிக்கிறேன்.
முன்னாடி வாங்க, கொஞ்சம் முன்னாடி வாங்க.
பெரிய இது கோயில் மாதிரி இருக்கிறது வெறும் ஒரே ஒரு கல்லால உள்ள செதுக்கி செதுக்கி வச்சுருக்காங்க. எக்ஸ்ட்ரா எந்த கல்லையுமே கொண்டு வரல. இவ்வளோ அதிசயம். இதெல்லாம் முழுக்க முழுக்க ஒரே ஒரு பெரிய பாறையால உள்ள செதுக்கப்பட்டது. இந்த மாதிரி நம்ம அதிசய சிற்பங்கள்லாம் பார்க்கணும்னா நம்ம தமிழர் வரலாற்றை எடுத்து பார்த்தோம்னா இன்னும் இது மாதிரி நிறைய சிற்பக்கலைகள்லாம் இருக்கும். அதுல ஒன்றானது தான் இந்த மகாபலிபுரத்தோட இந்த சிற்பக்கலை.
இப்போ நம்ம மன்னர்கள் வந்து எவ்வளவு வந்து அறிவு ரீதியாகவும் நுட்பத்திலையும் சிறந்து விளங்குனாங்கன்றதுக்கு பாருங்க. இந்த யானையை வந்து பண்ணி இந்த காதெல்லாம் வந்து எப்படி இருக்குது, இதுகெல்லாம் எப்படி இருக்குது, இதெல்லாம் எல்லாமே ஒரே பாறையில் ஆனது. அதோட பாதத்தெல்லாம் பார்த்துங்க, அதோட துதிக்கையெல்லாம் பாருங்க. பாருங்க, அதுக்கு கண்ணு
சரிங்க டேடி.
நாக்குலோ சதேவா ரதம் ரதம் இதெல்லாம் வந்து சித்தர்கள் வந்து தவம் பண்ணுறதுக்காக இருந்த இடம். அதாவது அந்த தவம் பண்ணுறதுனால ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல வச்சுட்டு சித்தர்களோட பிறந்தது. இது எவ்வளவு வந்து அதாவது இயற்கையில் வந்து கூலிங்காகவும் வெப்பம் தாங்காமையும் மழை தாங்காமையும் காற்றோட்டம் இல்லாத இடமா இதெல்லாம் ஒரே பாறை தான். இந்த பாறையிலே வந்து இந்த பாறையை பார்த்து இதோட வடிவமைப்பை உருவாக்கியிருக்காங்க.
இவ்வளோ ஒரு பெரிய பாறையை உடைச்சு உருவாக்கி இவ்வளோ கொண்டு வந்திருக்காங்க. அவங்களாம் ஒன்றும் செய்யலை. நீங்கள் ஏறி வழுகுதா
அப்படியே எடுக்கணும், அப்படியே ஒரு போட்டோ எடுக்கணும். ம் போயிட்டாங்க, போவோம். நிறைய ஸ்கூல் பசங்க டூர் வராங்க. நைட்டு இல்லை கொஞ்சம் சாயங்காலம் வந்திருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். இருந்தாலும் அதுக்குள்ளே போகிறப்ப நம்ம குளிர் காற்று தான் அடிக்குது. இவ்வளோ வெயில் இருந்தாலும் இறங்கிட்டு போனாலும் ரொம்ப ஜில்லுன்னு இருக்குது. இந்த பாறையை வந்து இவங்க எங்கேருந்தோ கொண்டு வந்து இங்கே வச்சு சேர்த்து வைக்கல, இங்கேருந்த பாறையை அப்படியே உருவாக்கியிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், எந்த பாறையும் இணைக்கவே இல்லை, ஒரே பாறையில் மொத்தமாக செதுக்கியிருக்காங்க.
வந்து நம்ம வந்து சிற்பங்கள்லாம் பார்த்துட்டோம். சிற்பங்களை பார்த்துட்டு லைட் ஹவுஸ், அதாவது அந்த லைட் ஹவுஸ்லேருந்து பார்க்குறோம். ஏன்னா கடற்கரையெல்லாம் பார்க்குற மாதிரி அது பக்கத்துலேருந்து போனோம்னா பஸ் ஸ்டாண்டும் அது பக்கத்தில் தான். இது
போயிடாருல.